இந்த பாபிக்யூ பார்க்க எவ்வளோ ஆசையாக நல்ல கலர் அப்படி தொதல் கட்டி மாதிரி இருக்குது, வாய் ஊறுதான் சாப்பிட்டா. வணக்கம் மக்கள், இது என்னென்னா இந்த மசாலா எப்படி செய்கிறேன்னு சொல்ல போகிறேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், யாழ்ப்பாண மிளகாய் தூள், தேசிப்பழம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சு போட்டு, இதை நல்லா பிணைஞ்சு போட்டு இந்த மசாலா இருக்கிற மாதிரி ரெண்டு கோப்பையில் நான் பிரட்டி வச்சுருக்கேன், தனித்தனியாக பிரட்டி வச்சுருக்கேன். இது அப்படி என்ன சொன்னால் ஒரு 10-15 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். வச்சு தான் அந்த மசாலா ஊறும். அதுக்கு பிறகு நீங்கள் சட்டியை நல்லா ஹீட் பண்ணி எண்ணெயை ஊற்றி போட்டு ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக மெதுவாக கீழே உடையாமல் தூக்கி எடுத்து மெது மெதுவாக ஒவ்வொன்றா ஒட்டாமல் வைக்கணும். ஒவ்வொன்றா எடுத்து வச்சு போட்டு, ஒவ்வொன்றா எடுத்து வச்சு ஒவ்வொன்றா வச்சு போட்டு அந்த வச்ச இதுகளை வடிவாக சைட்டாக நல்லா அந்த ஒட்டுப்படாமல் எடுத்து இந்த சைட்டு இந்த ஒட்டுப்பட்டால் அந்த இடங்களில் சட்டியில் ஒட்டுப்பட்டால் திருப்பி பிரட்டுறது கஷ்டம். இப்போ அந்த கோப்பையில் இருக்கிற மசாலாவையும் கொட்டணும். அந்த மசாலாவையும் கட்டி போட்டு அடுத்த பிளேட் இருக்குது அதையும் எடுத்து சில இடங்க அந்த ரெண்டு மூணு பீஸ் வைக்கலாம் அதுக்குள்ளே. அதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு பீஸை வச்சு போட்டு வடிவாக வச்சு தூக்கி மெதுவாக வச்சு விடாமல் தூக்கி வச்சு போட்டு அந்த ஒட்டக்கூடாது, அந்த இடங்கள் ஒட்டக்கூடாமல் வச்சு போட்டு வடிவாக அந்த அதை வடிவாக ஒட்டக்கூடாத மாதிரி எண்ணெயெல்லாம் பார்த்து போட்டு இப்போ என்ன செய்வோம்னா அடுத்த பிளேட்டில் இருக்கிற எடுத்து வைக்கிறதுக்கு இப்போ அடுத்த பேன் ஒன்று எடுக்கணும். பேன் ஒன்று எடுத்து அதில் படியாக ஒரு ஃப்ரெண்டில் கேட்குறேன், பேன் ஒன்று தாங்க கொண்டு வந்து பேன் ஒன்று தர்றாரு. இப்போ தருவார் எடுத்து கொண்டு வந்து இப்போ அந்த பேன் அடுப்பு ஆன் பண்ணுவோம். நாங்கள் ஆன் பண்ணி போட்டு இப்போ அவர் இப்போ அந்த பேனை கொண்டு கழுவி போட்டு கொண்டு வரோம். நாங்கள் அந்த அடுப்பை கண்டு ஆன் பண்ணி ஃபேனை வச்சுட்டோம். அதுக்குள்ள தேவையான எண்ணெயும் விட்டாச்சு. எண்ணெயை விட்டுட்டு இப்போ நாங்கள் பார்த்து அந்த அடுப்பு அந்த சட்டி ஹீட் ஆக தானே போகணும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகாமல் நீங்கள் மீனை போட, பாபிக்யூவோ என்ன மீன் என்றாலும் என்ன பொரியல் என்றாலும் நீங்கள் போடக்கூடாது. இப்போ அது அந்த ஒட்டுற இடங்கள்ல அந்த முள்ளுக்கு முதல் போட்ட மீன் இருக்குது, அதை ஒட்டுற இடங்கள்ல இப்போ இதை நல்லா பிரட்டி போட்டு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல இதாக இருக்கும். இப்போ நாங்கள் திருப்பி போட்டுட்டோம். திருப்பி போட்டுட்டு இப்போ அடுத்த சட்டிலையும் இது வச்சாச்சு, மீன் வச்சாச்சு. மீன் தான் பாபிக்யூ, மீன் பாபிக்யூ. இதே பிரட்டணும், அடுத்த சைட் பிரட்டணும். பாருங்க வடிவம் எப்படி இருக்குன்னு வீட்டிலே செஞ்சு இந்த மாதிரி வீடியோ நாங்கள் வீட்டில் பார்த்து இதை வடிவாக வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம். பாபிக்யூ என்ன பாபிக்யூன்றாலும் சிக்கன், மட்டன், ஃபிஷ் எது என்ன ப்ரௌன் எது இருந்தாலும் செஞ்சு சாப்பிடலாம். இதை வடிவாக பார்த்து என்ன போடுறோம் இது என்று பார்த்து வடிவாக செஞ்சு செய்யலாம். நன்றி மக்களே, வணக்கம். நல்ல ஒரு வீடியோ அடுத்து சந்திப்போம்.